நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான திரு விஜய் அவர்கள் நேற்று பெரியாரினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு பெரியார் திடலுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி விட்டார். அவ்வளவுதான். ஐயோ, நாங்க உங்களை இப்படியா நினைச்சோம், நீங்க சீரடிக்கெல்லாம் போனீங்கல்ல, சாய்பாபாவெல்லாம் கும்பிட்டீங்கல்ல, நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சங்கிகள் கதறி பதறி துடிக்க தொடங்கி விட்டார்கள். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இன்னொரு திமுக தமிழ்நாட்டிற்கு தேவையா என்று பதறுகிறார். ஆஹ் ஒரு சில தமிழ் தேசியவாதிகள் என்ற போலி தமிழ் தேசியவாதிகள், உண்மையான தமிழ் தேசியவாதிகளுக்கு பிரச்சனையா இருக்காது, போலி தமிழ் தேசியவாதிகள் ஐயையோ நாங்க உங்களை எப்படி நினைச்சோம், கூட்டணிக்கெல்லாம் கூட வைக்கலாம்னு நினைச்சோமே, நீங்க வேற பெரியாரை தேடி போயிட்டீங்களேன்னு அவங்களும் ஒரு பக்கம் பதறுகிறார்கள். இன்னொரு திமுகவாகத்தான் வருமா தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு விடை தேடுகிறது இந்த காணொலி. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. சோ தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது திரு விஜய் அவர்களை ஜோசப் விஜய் அப்படின்னு பாஜக தான் சொல்லிச்சு. இன்னும் சொல்ல போனா திரு ஹெச் ராஜா அவர்கள் அவரை ஜோசப் விஜய் அப்படின்னு அடையாளப்படுத்துறார். அவரும் ஆமாங்க நான் ஜோசப் விஜய்னு என்ன செஞ்சாரு, லெட்டர் பேடை போட்டு சில அறிக்கைகள்லாம் ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேர்லயே வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதெல்லாம் உள்ளபடியே வரவேற்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. That means நீ என்னடா என்ன ஜோசப் விஜய் நீ மதத்தை வச்சு அடையாளப்படுத்தினா ஆமா அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு அவர் துணிந்து நின்றார். அதெல்லாம் நம்ம வாழ்த்தினோம், பாராட்டினோம். அதன் பிறகு அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அப்பாடா திராவிடம்ங்கிற பேர் இல்லாம ஒரு கட்சி வந்திருக்குப்பா அப்படின்னு ஆஹ் நாம் தமிழர் கட்சியினர் உள்ளிட்ட பலரும் வந்து அல்லது அவருடைய ஆதரவாளர்கள், சீமானுடைய ஆதரவாளர்கள் அதை வரவேற்றதை பார்த்தோம். ஏன்னா நம்ம விஜயகாந்த் வரை என்னன்னா கேட்டீங்கன்னா அந்த திராவிடங்கிற பேரோட தான் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரு. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தான். ஆஹ் திமுகவிலிருந்து பிரிஞ்ச மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். சோ எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த திராவிடங்கிற வார்த்தையை வந்து அவங்க விடாம வச்சிருப்பாங்க. இப்போ அவர் வந்து அதை எடுக்கல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி வரவேற்றார்கள். ஆனா அவர் வந்து சீரடிக்கு போனார். சாய்பாபாவை வணங்கிவிட்டு கட்சியினுடைய மாநாட்டிற்கு முன்பாக சாய்பாபாவை பார்க்கலான்னு. அது அவருடைய நம்பிக்கை, பக்தி, அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. சோ சீரடி போன உடனே அதையெல்லாம் வந்து பாஜக வரவேற்றது. இன்னொரு குரூப் வந்து அது என்ன சீரடிக்கு போறாரு, இங்க இருக்கக்கூடிய முருகன், ஐயனார், நம்முடைய தமிழ் கடவுள் கடவுள்களை தானே அவர் வந்து வணக்கணும் அப்படின்னு அப்படி ஒரு குரூப். இப்ப இதுக்கு மத்தியில நேற்று அவரு பெரியார் திடலுக்கு போனோன்னே மொத்தமா எல்லாரும் ஆடிட்டாங்க, போச்சே அப்படின்னு. சரி ஒண்ணு வச்சுக்கோங்க, இதுல யாருக்கு சிக்கல் வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியாரையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் பலமுறை சொல்லிட்டாரு, பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, அவர் வரைக்கும் வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் எம்ஜிஆர் கூட எடுத்துக்கிறாரு. அவர் யாரு ரெண்டு பேரும் மட்டும்தான் அவர் வந்து எங்கேயும் வந்து பிரைஸ் பண்ணல, அவர் வந்து வாழ்த்தல, அல்லது வந்து அவருடைய அறிக்கையில குறிப்பிடலைன்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களையும். ஏன்னா இந்த இரண்டு பேரும் சமகால தலைமுறை பார்த்த தலைவர்கள் ஒன்று. இன்னொன்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய ஆஹ் இது இருக்கு இல்லையா, அவருடைய பெருமிதங்கள் அல்லது அவருடைய ஆட்சி, இதெல்லாம் வந்து உரிமை கொண்டாடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அது மாதிரி அதிமுகவுடைய இதை ஜெயலலிதாவுடைய லெகசியை வந்து உரிமை கொண்டாடுவதற்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, அதிமுக, ஓபிஎஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்ப அவர் அந்த ரெண்டு பேரையும் தொடாம என்ன செய்யறாரு? காமராஜர், அண்ணா, பெரியார் அந்த இடத்துல நின்னுக்கிறார். அதே சமயத்துல தான் வந்து ஒரு நாத்திகவாதி என்று நீங்கள் புரிந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத கன்வே பண்றதுக்கு அவர் வந்து நெத்தியில வந்து குங்குமம் வைத்துக் கொள்வது, அவர் கோயிலுக்கு போறது அப்படிங்கிறத அவர் கன்வே பண்றாரு. இப்ப இது இது கிட்டத்தட்ட யாருன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அஇஅதிமுகவுடைய மனநிலை கொண்ட ஒரு அதிமுக. அப்படிதான் அதிமுக வந்து பெரியாரையும் கையில பெரியாரை கொண்டாடுவாங்க, அண்ணாவை கொண்டாடுவார்கள், எம்ஜிஆரை கொண்டாடுவார்கள், ஜெயலலிதாவை கொண்டாடுவார்கள், கோவிலுக்கும் செல்வார்கள். அப்போ இது யாருடைய ஓட்டை வந்து சிதைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுகவுடைய வாக்கு வங்கியை தான் பெருமளவில் சிதைக்கும். அப்ப அதிமுகவுடைய வாக்கு வங்கியை பெருமளவில் சிதைக்கின்ற பொழுது அது அகைன் மீண்டும் யாருக்கு லாபம்னா திமுகவிற்கு தேர்தல் அரசியல் களத்துல ஒரு கூடுதலான பலம், திமுகவுக்கு கூடுதலான பலம். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப பாஜக என்ன செய்றாங்க, பதறுகிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், அவர் பெரியார் திடலுக்கு வரக்கூடாதா? ஏன் வரக்கூடாது? என்ன பிரச்சனை? பெரியார் திடலுக்கு வருவதனாலேயே என்ன சிக்கல் உங்களுக்கு? ஏன் இவ்வளவு பதட்டம், இவ்வளவு அச்சம்? இப்ப திமுக அச்சப்படல. திமுக இப்ப நீங்க எல்லாரும் என்ன சொன்னீங்க, விஜய் வருவதால் திமுகவிற்கு ஆபத்து நீங்க. ஆனா திமுக சைலண்டா இருக்கு. திமுக எங்கேயுமே விஜய் யாரை விமர்சிக்கல, விஜய் விமர்சிக்கல. திமுக பாஜக தான் தன்னுடைய எதிரி என்பதில் தெளிவாக இருக்கிறது. அப்ப பாஜகவுக்கு இந்த பதட்டம் ஏன் வருதுன்னா, இவருடைய இந்த நகர்வு என்பது மேலும் அஇஅதிமுக வாக்குகளை சிதைத்து விடும், அது திமுகவிற்கு பலம் சேர்க்கும் என்று ஒரு பதட்டம் வருது. அப்புறம் தமிழ்நாட்டில் யார் கட்சி ஆரம்பித்தாலும் பெரியாரை கொண்டாடுவது என்பது தேர்தல் அரசியலை விட்டுருங்க, தேர்தல் அரசியலை விட்டுருங்க, பெரியாரிய சித்தாந்தம், பெரியாரிய ஐடியாலஜி தான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த தலைமுறைக்கு. இப்ப நீங்க விஜயை வந்து அடுத்த தலைமுறை கொண்டாடுதுல, இளைஞர்கள் தானே பெருமளவு விஜய் பின்னாடி இருக்கிறாங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. அவருடைய வாக்கு வங்கி என்ன நமக்கு தெரியல, அவர் தேர்தலில் நின்று அவர் போட்டியிட்ட பிறகுதான் அது நமக்கு தெரியும். அப்போ அடுத்த தலைமுறை இளைஞர்களிடம் பெரியார் வந்து செய்த சாதனைகளை நிராகரிப்பதோ அல்லது பெரியாரை வந்து ஹிந்தி விரோதியா காட்டுற பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்டவர்களுடைய முயற்சியிலேயோ விஜய் மண்ணள்ளி போட்டார்.
இப்ப இவர் இவர் பெரியாரை கொண்டாடுகின்ற பொழுது அடுத்த தலைமுறை என்ன செய்யும்? இவர் கொண்டாடாவிட்டாலும் கொண்டாடும், அது வேற. இப்ப இவர் கொண்டாடுகின்ற பொழுது அடுத்த தலைமுறையும் பெரியாரை கொண்டாடும். அப்ப பெரியார் இந்த மண்ணில் நீடித்து நிலைக்கின்ற வரை சங்கிகளுக்கு இந்த மண்ணில் இடமே கிடையாது. இது அக்கா தமிழிசை போன்றவர்களுக்கு பதட்டம் வர்றதுக்கு இது ஒரு காரணம். நாங்க எவ்வளவுலாம் சொல்லி வச்சோம். அப்புறம் இப்ப எங்க வர்றாங்க? ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றீங்க, அடுத்த பிரச்சனை. ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றீங்க, ஏன் வந்து நீங்க வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவதில்லை அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பிடுச்சு. சார், ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க. ஹிந்துக்களின் பண்டிகை அனைத்துக்கும் வாழ்த்து சொல்லுவ சொல்லுபவர்கள் மட்டும்தான் ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள், மற்றவர்கள் ஹிந்துக்களின் விரோதிகள் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, தைப்பூசத்துக்கு பிரதமர் வாழ்த்து சொல்றாரா? நான் கேட்கிறேன், அமித்ஷா தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்றாரா? சூரசம்ஹாரம் நடக்கும் திருச்செந்தூர்ல, கந்த சஷ்டி விழா, வாழ்த்து சொல்றாரா? மதுரையில அழகர் ஆத்துல இறங்குறாரு சார். மதுரையில அழகர் ஆத்தில் இறங்குற திருவிழா நடக்கும், ஆத்துல இறங்குவார் பிரமாதமா. அமித்ஷாவும் ஜே பி நட்டாவும் வாழ்த்து சொல்றாங்களா? இப்ப இவங்க எல்லாம் ஹிந்து விரோதி. எங்க ஊர்ல சுடல கோயில் கொடை பிரமாதமா நடக்கும் சார், பயங்கரம். எங்க எங்களுக்கு அதான் பெருசு, சுடல கோயில் கொடை தான் பெருசு அந்த சுத்து வட்டார மக்களுக்கு. பிரதமர் வாழ்த்து சொல்லல, அதனால பிரதமர் வந்து ஹிந்து விரோதி சொல்லுவோமா? அப்படி எடுத்துப்போமா? இப்ப ஹிந்துக்களின் திருவிழா ஒண்ணு ரெண்டு இல்ல, அது ஏகப்பட்டது இருக்குது. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கோயில் திருவிழா பெருசா இருக்கும். திருவாரூர் தேர் திருவிழா தான் அங்க இருக்கிறவங்களுக்கு பெருசு. சிதம்பரம் நடராஜர் கோயில்ல அங்க தேர் திருவிழா அவங்களுக்கு பெருசு. மாங்கனி திருவிழா காரைக்கால்ல ரொம்ப பெருசு. இப்படி எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவீங்களா? வாழ்த்து சொல்லாதான் அவங்க ஹிந்து விரோதியா? அப்ப ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவதில்லை அப்படின்னு சொன்னா ரெண்டு பிரச்சனை தான். மற்ற விழாக்கள் தைப்பூசத்துக்கு இங்க இருந்து என்ன செய்யறான், பழனிக்கு பாத யாத்திரையா போறான். தைப்பூசத்துக்கு பாத யாத்திரையாக ஏராளமான மக்கள் செல்கிறார்கள். இஸ்லாமியர்கள் வழிநெடுகிலும் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு நீரு மோரு பழம் கொடுக்குறான். போறவன் பள்ளிவாசலே தங்கிக்கிறான், ரெஸ்ட் எடுக்கிறான், தேவாலயங்கள்ல ஓய்வு எடுக்கிறான். நாகூருக்கு இங்க இருந்து நடந்தே போறாங்க, போற வழியில தேவாலயங்கள்ல தங்குறாங்க, வேளாங்கண்ணிக்கு நடந்து போறாங்க, ஹிந்துக்களும் போறான். அப்ப இதெல்லாம் மத சண்டையை கிரியேட் பண்ணல எங்கேயும். ஆனால் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் அரசியலாக்கப்படுகிறது. இதுல எல்லாம் பக்தர்கள் போறான். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலைகள் வைக்கப்படுவது ஒவ்வொரு கட்சி சார்பா வைக்கப்படுகிறது. இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, பல்வேறு இயக்கங்கள் சார்பா வைக்கப்படுகிறது. நீங்க வந்து ஏதேனும் ஒரு பள்ளிவாசல்ல போயிட்டு என்ன பண்றோம், பள்ளிவாசல் வாசல்ல நிப்பாட்டிட்டு தகராறு இருக்கிற மாதிரி முழக்கங்கள், கோஷங்கள். அப்போ விநாயகர் சதுர்த்தி ஆன்மீக விழாவாக மட்டும் நாடு முழுவதும் நடத்தப்பட்டால் எல்லாருமே அதை கொண்டாடிடுவான். அதனாலதான் தைப்பூசத்தை கொண்டாடுறான்.
ரைட்? அதாவது சபரிமலைக்கு மாலை போட்டு போறானே, ஏதாவது பிரச்சனை வருதா? இல்லையே. மேல்மருவத்தூருக்கு எத்தனை பக்தர்கள் வருகிறார்கள்? ஏதாவது சண்டை நடக்குதா? இல்லையே. அப்ப விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் அரசியல் ஆக்கிவிட்ட காரணத்தினால் அரசியல்வாதிகள் அதிலிருந்து சற்று என்ன செய்யறான், தள்ளி நிக்கிறான். எந்த அரசியல்வாதிகள்? எப்பா எல்லா மதமும் இருக்கட்டும்பா, எல்லாரும் ஒண்ணுதான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மத சண்டையை விரும்பாத அரசியல்வாதிகள் சற்று அதிலிருந்து தள்ளி நிற்கிறார்கள். அவ்வளவுதான். இப்போ நான் இப்படி கேட்கிறேன், நீங்க ஏன் எல்லாரும் விஜய் நோக்கி வர்றீங்க? அல்லது ஏன் வந்து திமுக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லேன்னு சொல்றீங்க? திமுக விநாயகர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை. எனக்கு தெரிஞ்சு அதிமுகவும் சொன்னதா எனக்கு தெரியல, செக் பண்ணிப்போம். அதிமுக சொல்லி இருக்குதா? சரி, சீமான் சொல்றாரா? விநாயகர் சதுர்த்திக்கு சீமான் எப்போ வாழ்த்து சொன்னாரு? சொல்லியிருக்காரான்னு செக் பண்ணுங்க. நீங்க ஏன் அங்கெல்லாம் விட்டீங்க? அவர் வந்து முப்பாத்தன் முருகன் சொல்றாருல, அப்ப முப்பாத்தன் முருகன் அப்படின்னா அவர் வந்து தைப்பூசத்தை தமிழர் திருவிழாவா அறிவிங்க, அன்னைக்கு விடுமுறை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அப்ப முருகனுக்கு அண்ணன் தான் விநாயகர். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்ல. அப்ப ஏன் எல்லாரும் இங்க மட்டும் திருப்புறீங்க, போக்கஸை திருப்புறீங்கன்னா, போக்கஸுக்கு காரணம் வெறும் விநாயகர் சதுர்த்தி மட்டுமல்ல, பெரியார். பெரியாரை அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால நீங்க என்ன செய்றீங்க? பெரியாரை ஏத்துக்காத, பெரியாரை நிராகரிச்சுட்டு நீ என்ன வேணாலும் பேசு. பெரியார் பெரியாரின் மீது சீமானுக்கு விமர்சனம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி பெரியாரை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி மீன்ஸ் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில தோழர்கள் அப்படி வச்சுப்போம். அதனால நீங்க அதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பெரியாரை ஏற்றுக்கொண்டு நீங்க சீரடிக்கே போனாலும் சாய்பாபாவையே கும்பிட்டாலும் நாங்க உங்களை விட மாட்டோம், உங்களை வந்து வேற மாதிரி போர்ட்ரைட் பண்ணுவோங்கிறது தான் இதுல வர. அப்ப அப்ப அங்க பிரச்சனை என்னன்னா பெரியார். ஏன் பெரியார் பிரச்சனைனா, பெரியார் உயிர்ப்போடு இருக்கும் வரை, பெரியாரிய தத்துவங்கள் உயிர்ப்போடு இருக்கும் வரை இங்க பார்ப்பனியத்துக்கு இடம் இருக்காது. அப்ப பார்ப்பனியம் வந்து நேரடியாக எப்பா இதான்பா பிரச்சனைன்னு சொல்லாது. ஏன்னா மத்த இந்துக்கள் திரள மாட்டான்ல. இப்ப மற்ற இந்துக்கள் அணிதிரள வேண்டும் என்று சொன்னால் ஹிந்து ஹிந்துக்களின் எதிரி அப்படின்னு கொண்டுதான் நீங்க நிறுத்தணும். ஆஹ் அவ்வளவுதான். இதுதான் அரசியல். இதைத்தான் இங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இல்ல, இந்த அரசியல் வந்து தமிழ்நாடு புரியாமல் இல்லை. தமிழ்நாடு தெளிவாகவே இருக்கிறது, மிக தெளிவாகவே இருக்கிறது. நீங்க என்ன வந்து செய்தாலும் இந்த கோயிலுக்கு மாலை போட்டு போறவனும் பெரியார் வாழ்கன்னு சொல்லுவான். ஏன்னா பெரியார் பேசியது வெறும் கடவுள் மறுப்பு மட்டுமல்ல, பெரியார் பேசியது சமூக நீதி, இடஒதுக்கீடு. பெரியார் தனக்காக பேசினார், தன்னுடைய கல்விக்காக பேசினார் என்று அவன் தெளிவா புரிஞ்சு வச்சுக்கிறான். இன்னும் சொல்ல போனா தன்னை கோயிலுக்குள்ளேயே விடமாட்டேன்னு சொன்னவன் தான் இப்ப தாங்கிட்ட வந்து பெரியார ஹிந்து விரோதின்னு சொல்றான். ஆனா நீ ஏன்டா கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ கோயிலுக்குள்ள வரணும்டா, நீ வாடான்னு அழைச்சிட்டு போனவர் பெரியார்னு அவனுக்கு தெரியும்.
எல்லோரும் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொன்னவன் ஹிந்துக்களின் காவலனாக தன்னை காட்டிக்கொள்ள முற்படுகிறான். ஏன் சாமி கும்பிடக்கூடாது எல்லாரும்? எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறது வேறு. யார்? பெரியார் சொல்றார். பெரியார் சொல்றார் அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்பது வேறு. ஆனால் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லாரும் கோயிலுக்குள்ள வரணும் வாடான்னு கூட்டிட்டு போன ஒரு பெரியார். அந்த நன்றி உணர்வு இந்த தலைமுறைக்கு இருக்கிறது. ரைட்டா? சோ அதனாலதான் நீங்க வந்து விஜய் வந்து பெரியார் திடலுக்கு போனோம்னா அவ்வளவு பதட்டமாகறீங்க, அவ்வளவு உங்களுக்கு வந்து கோபம் வருகிறது. ரைட்? ஸோ இது ஏதோ ஒரு இடத்துல ஆஹ் பெரியாரை உயிர்ப்போடு வைத்திருக்கும் வரை இங்கே ஆர் எஸ் எஸ் பாஜக கூட்டத்திற்கு வந்து அரசியலை செய்ய இயலாது அப்படிங்கிறது திட்ட தெளிவாக புரிகிறது. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. அப்புறம் ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றதை பத்தி எல்லாரும் கேட்டுறாங்க, அதை நம்ம ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிடுவோம். ஓணத்தை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஓணம்ங்கிறது என்ன திருவிழா? மாவலி சக்கரவர்த்தி அங்க சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா? நீங்க வந்து கடவுள் வந்து அவதாரம் எடுத்து வர்றார், வாமன அவதாரம் எடுத்து வருகிறார். வந்து அவனுடைய ஆட்சி மிகச் சிறப்பான ஆட்சி, மக்கள் போற்றி பாராட்டுறான், அவனுக்கு நற்பெயர் கிடைக்கிறது. இப்ப அவன்கிட்ட வந்து என்ன செய்யறாரு? வாமன அவதாரம் எடுத்து வந்த கடவுள் அவன்கிட்ட போய் மூணு அடி நிலம் கேட்டு, அந்த கதை தெரியும் உங்களுக்கு இல்லையா? அப்ப இவர் தர்றேன்னு சொல்லி, ஏன்னா இவர் எல்லாம் யார் எது கேட்டாலும் கொடுப்பாரு. கொடுக்க முடியாத நேரத்துல அவர் தன் தலையே கொடுக்குறாரு. வாமன அவதாரம் எடுத்து வந்த கடவுள் அவன் தலையில் மேல காலை வச்சு அவனை அமுக்கிறாரு, அவன் வந்து பூமிக்குள்ள போயிடுறான். இதான கதை. இப்ப அவன் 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 ஏதாவது தப்பு பண்ணானா? அவன் ஏதாவது சிக்கல் இல்ல, அவன் நல்லாட்சி கொடுத்து கொண்டு இருந்த மன்னன், அவன் நல்லாட்சி கொடுத்து கொண்டு இருந்த மன்னனை வந்து நீங்க கொண்டு முடிய. இப்ப அவன் கேட்கறான், அவனுக்கு கொண்டு விட்டு அவன்கிட்ட ஒரு வரம் கேட்கறீங்க, என்ன வரம் வேணும்னு சொல்லு. அப்ப அவன் சொல்றான், நான் வருடத்துக்கு ஒரு முறை என் மக்களை பார்க்க வர்றேன், என் மக்களை நான் பார்க்கணும், வருடத்துக்கு ஒரு முறை நான் வந்து வர்றேன். அப்ப வரும்போது சரிப்பா நீ வா. அன்றைக்கு அந்த மக்கள் அத்தப்பூ கோலமிட்டு உற்சாகமாக என்னை வரவேற்கட்டும். அப்ப மக்கள் கடவுளே வந்தாலும், கடவுளே அவதாரம் எடுத்து வந்து அவனை வந்து அந்த மன்னனை வந்து இது பண்ணியிருந்தாலும், அந்த மன்னன் திருப்பி வருகின்ற பொழுது அந்த மக்கள் அந்த மன்னனை வரவேற்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள், அவனை வந்து அப்படி என்ன செய்யறாங்க, செலிப்ரேட் பண்றாங்க. அதான் ஓணம். சோ அதனால ஓணத்துக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க. அது மக்களினுடைய திருவிழா. பொங்கல் மக்களினுடைய திருவிழா. தீபாவளிக்கு இங்க தமிழ்நாட்டுல வேற ஒரு கதை சொல்லப்படுகிறது, நரகாசுரன் கதை. நீங்க வட இந்தியால போனீங்கன்னா ராமர் வந்து ராவணனை கொன்னுட்டு வந்து ஆட்சிக்கு வந்ததுதான் அவங்க தீபாவளின்னு சொல்றாங்க. சிபிஎஸ்சி பாட புத்தகத்துல அப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கு. தீபாவளினா என்னன்னா ராமன் வந்து பட்டாபிஷேகம் சூடி, ஆனா தமிழ்நாட்டுல நரகாசுரன். ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒரு கதை இருக்கு, ஒவ்வொரு ஸ்டேட்லயும் தீபாவளிக்கு வேற வேற கதை இருக்கு. ரைட்டு. பொங்கல் அப்படி அல்ல.
தைப்பூசம் அப்படி அல்ல, ஓ ஓணம் அப்படி அல்ல. ஓணமோ தைப்பூசமோ அல்லது வந்து தைப்பொங்கலோ மக்களினுடைய பண்பாட்டு திருவிழாக்கள், ரைட்டா? அதுல மத சண்டை கிடையாது. அதனால அதை கொண்டாடுறாங்க, அதை வாழ்த்துகிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லி, இங்கே ஆன்மீகத்திற்கு யாரும் எதிரி அல்ல, மதவாதத்திற்கு எதிரி. ஆன்மீகம் வேறு மதவாதம் வேறு என்பதை உரக்கச் சொல்வது பெரியாரியம். அந்த பெரியார், இந்த அவருடைய கொள்கைகள் தமிழ்நாட்டில் இருப்பது ஆபத்து என்று நினைப்பவர்கள் பெரியாரை யாரெல்லாம் போற்றுகிறார்களோ அல்லது பெரியாருக்கு யாரெல்லாம் அஞ்சலி செலுத்துகிறார்களோ அவர்கள் எல்லாம் எதிரிகளாக பார்க்கிறார்கள் என்பதை உரக்கச் சொல்லி, இதான் இதுல இருக்கக்கூடிய அரசியல். மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களிடம் அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.